இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்று. கொஷின் பாருங்கள். ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் அலகுகள் உடையதும் எக்ஸ் அச்சை ஆதி புள்ளியில் தொட்டு செல்வதுமான வட்டத்தின் சமன்பாட்டை தருவிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போது ஆரம் கொடுத்துட்டாங்க, ஆரம் அஞ்சுன்னுட்டு. அதே போல் பாருங்கள், இப்போ இது இந்த அஞ்சு அலகுகள் எங்கே இருக்குது? ஆதி புள்ளியில் தொட்டு செல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அப்போது இதை வச்சு பாருங்கள், மையம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப் இதை வட்டத்தோட சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்ளை பண்ணி இதுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். என்ன சமன்பாடுன்னுட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்களா? அப்போது மையம் பார்த்திங்கன்னா மையம் ஹச் கமா கேவா ஈக்குவல். இப்போது அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ கிராஃபில் போடும்போது பாருங்கள், அஞ்சு சென்டிமீட்டர்ன்றது ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, சரிங்களா? ப்ளஸ்லேயும் ஒரு அஞ்சு இருக்குது, மைனஸ்லேயும் ஒரு அஞ்சா, இது ஜீரோவில் இருக்குது. அப்போ என்ன எடுத்துக்கலாம்? Zero comma plus or minus அஞ்சுன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம், சரிங்களா? இப்போ இதுக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். ஃபார்முலா பாருங்கள், வட்டத்துக்கான சமன்பாடு, சரிங்களா? X minus h whole square plus y minus k whole square equal r ஸ்கொயரா. இப்போ எக்ஸு ஹச்னு எடுத்துப்போம், கே எடுத்துப்போமா? இப்போது ஹச் பாருங்கள், zero minus zero whole square plus y, இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, அப்போ இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் தான். ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ஆர் பாருங்கள், அஞ்சு தான் கொடுத்துருக்காங்களா ஆரம், அப்போது அஞ்சு ஸ்கொயர், சரிங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கா? A minus b whole square ஃபார்மேட்டில் இருக்கும்போது a square plus b square minus two ஏபின்னு வருமா? இங்கே மாற்றும் போது x square plus zero square minus two into x into zero வருமா? இது இப்போ இது பாருங்கள், a square plus b square தான் அஞ்சு இருக்கா, அஞ்சு ஸ்கொயர் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் போடணும். ப்ளஸ் மைனஸ் இருக்கா? Two into y into five equal அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர், இதுவும் ஜீரோ வயிறும், இது ஜீரோ வயிறும். ஒய் ஸ்கொயர் அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து ஒய் ப்ளஸ் இருபத்தஞ்சி இப்போ வந்துச்சுன்னா மைனஸ் இருபத்தஞ்சு மாறுமா? மைனஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் ஜீரோ. ப்ளஸ்ஸு மைனஸு கேன்சல் ஆச்சுன்னா x square plus y square plus or minus ten y அப்படின்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா?